ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நடு காட்டுக்குள்ளே ஒரு வாட்ச் டவர் இருக்குது. அது போகலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் போய் பார்ப்போம். தரணி சார் நட வாட்ச் டவர் போகலாமா?
மேல ஏறி என்னென்ன இருக்குன்னு பாக்குறது.
மேலே ஏறி பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க போல இருக்கு. இது என்ன அலவுட் இருக்கா என்னென்னு தெரியல, காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த இடம்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா நீ சொல்ல, கமெண்ட் பண்ணு. ஆ, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு. இது சூப்பராக கட்டி வச்சுருக்காங்களா நிசா? அது அந்த கடற்கரையை பார்க்குறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க.
ஆமா, மாடு சாணிதான் போச்சு.
நம்மளாம் ஒரு இடம் விட்றதில்ல யானிசா. காடாவது மேடாவது ஒத்தா எங்கிட்டாலும் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி ஏறிடுறது.
நல்லா பேசுங்க, நல்லா வாட்டி பூட்டி வச்சிருக்காங்களே.
ஆ, ஐயா பூட்டி இருக்கா?
அப்பயே சொன்னேன், இருங்க பொறுமையா பக்கத்துல போய் பார்த்துட்டு இவர் அதுக்குள்ள இருடி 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 அப்படின்னு எடுக்க ஆரம்பிச்சு.
இது மேலே ஏறினோம்னா பீச்சு தெரியும். ஆனால் அது எங்களுக்கு தெரியும், பீச் ஓரமாக இருக்கிறதுனால.
மேல ஏறி போவோம்.
ஆஹா, அது மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது சேட்டை. சரி அப்போ வாங்க, அப்போ போமா. சே, ஆசையாக மேலே ஏறி மேலே இருந்து காமிக்கலான்னு பார்த்தோம். சரி தரணீஸு,
அதுதான் அங்க இருந்து வரையிலே வீடியோ எடுத்தாரு.
ஆ சரி போய் பார்ப்போமே அப்படின்ட்டு தான் இங்கே ஒரே பிடுங்க பிடுங்கிருச்சு. சங்கு. ம், சங்கு சுட்டாலும் மென்மை தரும். சங்கு மாதிரி நம்மளோட மனசும் இருக்கணும், சரியா? எல்லாத்தையும் நெருப்பில் கொளுத்துனா என்ன கலரில் ஆகும்?
வலிக்குது
கருப்பாகும். சங்கை சுட்டோம்னா அதே வெள்ளையாக தான் இருக்கும்.
வெள்ளையா. வாதியா வா தானே.
வா,
ஏண்டி
இந்த பீச் டவர்,
பீச் டவர் தான்.
பீச் டவர் தான். பீச் இந்த காட்டுக்கு அந்த பக்கம் பீச் இருக்குது, கடற்கரை. வாங்கடா தங்கம். சரி, பிள்ளைங்களுக்கு ஏற்றி காமிக்கலான்னு பார்த்தேன் ஆசையாக. சரி, டிக்கெட்லாம் ஒரு நாளைக்கு அடுத்த வருஷம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. டிக்கெட்லாம் போட்டுட்டோம், அப்புறமா கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். என்ன தங்க? சரி, வந்தது வேஸ்ட். பைக் எடுங்க, கிளப்புங்க, காட்டுக்குள்ளேருந்து வெளில போங்க.